வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, இப்பொழுது நாங்கள் எங்கே நிற்கின்றோம் என்றால் கொடிகாமத்திலே நிற்கின்றோம். கொடிகாமத்திலிருந்து பளை வரை செல்ல இருக்கின்றோம். எங்களுடைய இந்த பயணம் கொடிகாமத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், கொடிகாமம் என்பது இலங்கையின் வடமாகாணத்திலே யாழ்குடா நாட்டிலே, அதாவது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தென்மராட்சி பிரிவிலே சாவச்சேரி செயலாளர் பிரிவில் உள்ள ஒரு அழகிய கிராமம்தான் இந்த கொடிகாம கிராமம். கொடிகாம கிராமத்தில் இருந்து எங்களுடைய இந்த பயணம் தொடங்கினாலும் நாங்கள் பல ஊர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதாவது கொடிகாமம் என்ற பெயர் ஏன் வந்தது, இதைவிட அங்காலே தொங்கலில் இருக்கிற அந்த பளை என்ற பெயர் கூட ஏன் வந்தது, இதைவிட இங்கு கொடிகாமத்திலே உங்களுக்கு ஆரம்ப காலத்திலே தெரியும் பல தட்டிவான்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்டது. இப்பொழுது அந்த தட்டிவான்கள் குறைந்து இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அவைகளெல்லாம் எங்கே சென்றன, அதை பற்றியும் இதைவிட கொடிகாமத்தை பொறுத்த வரைக்கும் சரி, சாவச்சேரியை பொறுத்த வரைக்கும் சரி, அங்காலே யூசன், முகமாலை, பளையை பொறுத்த வரைக்கும் சரி, இந்த பல ஊர்களும் யுத்த காலத்திலே பல மக்களுடைய, பல்லாயிரம் மக்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்திருக்கிறது. எவ்வாறு என்பன பற்றியெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். உங்களுக்காக பல தகவல்கள் காத்திருக்கிறது. வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம். உறவுகளே, கொடிகாமத்திலிருந்து இந்த பயணம் தொடங்கினாலும் கொடிகாமம் என்பது இலங்கையின் வடமாகாணத்திலே, அதாவது யாழ்குடா நாட்டில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே சொன்னது போல தென்மராட்சி பிரிவிலே சாவகச்சேரி செயலாளர் பிரிவில் உள்ள ஒரு அழகிய கிராமம் இந்த கொடிகாம கிராமம். இதுண்ட தென்பகுதியில் பார்த்தீங்கன்னா கச்சாயம் இருக்கிறது. தென்மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அல்லார மீசாலை எல்லாம் இருக்கிறது. மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா மந்துவில் இருக்கிறது. கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வரணியம், கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா மிருசுவில், உசன் போன்ற கிராமங்கள் எல்லாம் இருக்கின்றது. கொடிகாமம் யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 24 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே தலைநகர் கொழும்பிலிருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 307 கிலோமீட்டர் கொழும்பிலிருந்து இந்த கொடிகாமம். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஆரம்ப காலத்திலே போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் எல்லாம் இந்த இலங்கையை ஆண்டார்கள். அதிலே இந்த கொடிகாமத்திலும் அந்த ஒல்லாந்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஊர்களை எல்லாம் பல பிரிவுகளாக பிரித்தார்கள். அப்போது கோவில்பற்று என்ற பிரிவுக்குள்ளான் கோவில்பற்று என்று கூட பிரிக்கப்பட்டது. அப்படி பிரிக்கப்பட்ட பல ஊர்கள் இங்கே இருக்கின்றது. இதை விட கொடிகாமத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்று விசேடமாக சொல்ல வேண்டும். அதாவது இங்கு விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கின்றது.
அதன் காரணமாகத்தான் இந்த ஊருக்கும் ஒரு பேர் வந்திருக்கிறது. அது நான் பிற்பாடு சொல்லுகின்றேன். அதிகமான இடங்கள் விவசாய நிலங்களாகவே காணப்படுவதை நீங்கள் எங்கும் காணலாம். இந்த கிராமம் வடமராட்சி, யாழ் பிரதேசம், பச்சிலைப்பள்ளி ஆகிய மூன்று பிரதேசங்களையும் இணைக்கின்ற ஒரு முக்கிய சந்தை குடியிருப்பாக இருப்பதன் காரணமாகவும் அதிக மக்கள் கூடுகின்ற ஒரு இடமாக இருக்கிறதன் காரணமாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஊராக இந்த கொடிகாமம் இருக்கிறது. அதை விட சிறப்பு வாய்ந்த ஒரு சந்தை கொடிகாம சந்தை என்றால் நான் நினைக்கிறேன் பல இடங்களுக்கு தெரிந்த ஒரு சந்தை தான் இந்த மிகவும் பிரபல்யமான ஒரு சந்தை தான் இந்த கொடிகாம சந்தை. இப்படியே நீங்கள் தொண்டமனாறு முதல் பருத்தித்துறை, நாகர்கோயில், உடுத்துறை, ஆழியவள ஆகிய வடபிரதேச கடல் நீரேரியிலிருந்தும் புறப்படும் கடல் உணவுகளை கூட சந்தைப்படுத்துகின்ற மிக முக்கியமான மையமாக இந்த கொடிகாமம் இருக்கிறது என்றால் நீங்கள் நம்பித்தான் ஆகணும். யாழ்குடா நாட்டிலேயே உண்மையில் மா, பலா போன்ற பல வகைகளும் மரக்கறி, தேங்காய் மற்றும் மிகச்சிறந்த புகையிலையும் சந்தைப்படுத்துகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சந்தை இந்த கொடிகாம சந்தை. அந்த காலத்திலிருந்து இன்று வரை அது சிறப்பான ஒரு சந்தையாகத்தான் திகழ்ந்து வருவதை நீங்கள் இங்கு வந்து பொருட்களை கொள்வனவு செய்தாலும் சரி, இந்த கொடிகாம சந்தையை பார்த்தாலும் சரி, நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளலாம் முழுமையாக. இதில் இன்னும் ஒன்று சொல்லணும். கொடிகாமம் என்றவுடன் ஆரம்ப காலத்திலே இருந்தவர்களுக்கு தெரியும், பிற்பாடும் சிலர் அதை அறிந்திருப்பார்கள். கொடிகாமம் என்றவுடன் போக்குவரத்துக்காக அதிகமான தட்டி வேன்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டது. அதாவது கூடுதலாக பருத்தித்துறையிலிருந்து கூட அதிகமான மக்கள் தட்டி வேனிலே வந்து இங்கே பொருட்களை கொள்வனவு செய்கிறதும் சரி, சந்தைப்படுத்துறதும் சரி, பல வகையான செயற்பாடுகளை தட்டி வேன்கள் மூலம் செய்தார்கள். அதனால் தட்டி வேன்கள் அதிகமாக ஓடுகின்ற ஒரு இடமாகவும் இந்த கொடிகாமம் ஆரம்ப காலத்திலே இருந்தது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நவீனமயப்படுத்தப்பட்டதன் காரணமாக தட்டி வேன்கள் அருகி வேறு வேறு வாகனங்கள் இப்பொழுது போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இதில் இன்னும் ஒன்று உங்களுக்கு கொடிகாமத்தை பற்றி நான் சொல்லணும் என்னென்னா, கல்வியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர்களைப் போலவும் இங்கும் மக்கள் கல்வியிலே சிறந்து விளங்கினாலும் விவசாயத்திலே அதிக நாட்டம் இருந்ததன் காரணமாக கல்வித்துறையில் அவர்கள் கவனம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது ஆரம்ப காலத்தில். இப்பொழுது இல்லை, ஆரம்ப காலத்தில் பொதுவாக பேருந்திலோ அல்லது புகையிரதத்திலோ சாவச்சேரி இல்லை யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு சென்றுதான் மக்கள் கல்வியை கற்று வந்த காலம் கூட அந்த காலத்தில் இருந்தது. பாடசாலையை பொறுத்த வரைக்கும் பல பாடசாலைகள் இருந்தாலும் கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரி இருக்கின்றது. இதை விட பல பாடசாலைகள் இருக்கின்றது. சரி, உங்களுக்கு இதில் முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்ல வேண்டும். அதாவது கொடிகாமம் என்ற பெயர் ஏன் வந்தது, கொடிகாமம் என்ற பெயர் என்னென்று வந்தது? அதாவது விவசாய நிலங்கள் அதிகம் காணப்பட்டு என்று நான் சொன்னேன் தானே. இங்கே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் அதிகமாக காணப்படுகிறது. விவசாயத்தை கமம் என்று சொல்வார்கள், கமம் என்றும் விவசாயத்தை சொல்வார்கள். இதிலே பல கமங்கள் இருந்த பல விவசாய நிலங்கள் இருந்ததை அவர்கள் கோடி கமம் கோடிக்கணக்கான கமம் என்பதுக்கு கோடி கமம், கோடிக்கணக்கான கமம் என்று ஊர் மக்களால், சரி ஊர் வேறு பல மக்கள்னாலும் அது அழைக்கப்பட்டதன் காரணமாக கோடிக்கமம் கொஞ்சம் மருவி கொடிகாமமாக வந்ததாக வரலாற்றிலும் இருக்கின்றது. இங்குள்ள ஊர் மக்களும் அதைத்தான் சொல்லுகின்றார்கள். இதன் காரணமாகத்தான் கோடிக்கமம் மருவி கொடிகாமமாக இன்று அழைக்கப்படுகின்றது. பல ஊர்களை பொறுத்த வரைக்கும் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பதற்கு அமைவாக இங்கும் பல கோயில்கள் இருக்கின்றது. இந்து கோயில்கள் இருக்கின்றது, பல கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கின்றது. சிறப்பு வாய்ந்த கொடிகாமம் தவசிக்குளம் கண்ணகி அம்மன் கோயில் இருக்கின்றது, கொடிகாமம் பாலாவி வீரபத்திர கோயில் இருக்கின்றது. இப்படி சிறப்பு வாய்ந்த பல இந்து கோயில்களும் இருக்கின்றது, பல தேவாலயங்களும் இருக்கின்றது. இந்து மக்களும் வாழ்கிறார்கள், கிறிஸ்தவ மக்களும் இங்கு வாழ்கின்றார்கள். கொடிகாம சந்தையை பொறுத்த வரைக்கும் நான் முன்பு சொன்னது போல சிறப்பு வாய்ந்த ஒரு சந்தை. அதிகமான பொருட்கள் இங்கு வருகின்றது. அதாவது பல இடங்களிலிருந்து பல பொருட்கள் இங்கு வந்து சந்தைப்படுத்தப்படுகிறது. முக்கியமாக இந்த பலா, தேங்காய் என்பன எல்லாம் இங்கு முக்கியமாக கொள்வன செய்யப்படுவதோடு விற்பனையும் ஆகின்றது. இப்படியே நாங்கள் கொடிகாமத்தை பற்றி கதைத்தாலும் கொடிகாமத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற அந்த மிருசுவிலை பற்றியும் சொல்லணும். கொடிகாமத்துக்கு அண்மையாக இருக்கின்ற ஒரு ஊர் தான் இந்த மிருசுவில். அதாவது வடக்கு எல்லையில் கடல் நீர் ஏரியும், கிழக்கு எல்லையில் எழுதுமாட்டு வாழும், தெற்கில் உசனும், மேற்கில் இந்த நாவற்காடு, குடமியான், கொடிகாமம் ஆகிய ஊர்களும் இருக்கின்றது. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் மிருசுவில் வடக்கு, மிருசுவில் தெற்கு ரெண்டு கிராம அலுவலர் பிரிவுகள் இருக்கின்றது. அப்படித்தான் அது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கண்டி வீதி உங்களுக்கு தெரியும். இந்த ஊரின் தெற்கு எல்லையை அண்டித்தான் இந்த கண்டி வீதி செல்கின்றது. இந்த வீதியால் சாவச்சேரியிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் இருக்கும். கொடிகாமத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுக்கு அண்மையாகத்தான் இந்த ஊர் இருக்கின்றது. இங்கு புகையிரத நிலையம் இருக்கின்றது. இதை விட பல மக்கள் வாழ்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஊராகத்தான் இந்த மிருசுவில் இருக்கின்றது. இதில் மிருசுவில் என்றோன்னு உங்களுக்கு நான் சிறப்பாக ஒன்று சொல்லணும். அதாவது உங்களுக்கு தெரியும், மிருசுவில் என்றோன்னு உங்களை எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது மிருசுவில் படுகொலை. அதாவது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2000 ஆண்டில் ஒரு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நடந்த ஒரு படுகொலை. அந்த படுகொலையை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். அதாவது 8 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த படுகொலை, அது என்றுமே வரலாற்றிலே மறக்க முடியாத படுகொலை. அதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். மிருசுவில் என்றவுடன் அந்த படுகொலையும் இப்பொழுது எனக்கு நினைவுக்கு வந்தது. அதன் காரணமாகத்தான் அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். இதை விட அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கால ஆசைப்பிள்ளை ஏற்றம், ஆசைப்பிள்ளை ஏற்றம்ன்றது உங்களுக்கு தெரியும். அதாவது ஆசைப்பிள்ளை என்ற ஒரு பெரியவர் இருந்திருக்கிறார். அவரின் பெயரின் காரணமாகத்தான் இந்த ஆசைப்பிள்ளை ஏற்றம் என்று இன்றும் அது சிறப்பாக அழைக்கப்படுகின்றது.
இதை விட அங்கால எழுதுமட்டுவாள், அது எழுதுமட்டுவாள் யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 32 கிலோமீட்டரில் இருக்குது எழுதுமட்டுவாள். அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் தான். எழுதுமட்டுவாளுக்கு மேற்கே பார்த்தீங்கன்னா மிருசுவில் இருக்குது, தெற்கில் கரம்பகம் இருக்குது, கிழக்கில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த முகமாலை இருக்குது. அதாவது வடக்கில் கடல் நீரேரி இருக்கிறது. சிறப்பாக எழுதுமட்டுவாள் அருள்மிகு மருதங்குல விநாயகர் கோயில் இருக்கிறது. அதாவது சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு நான் ஒன்றை சொல்ல வேண்டும். வாழ்விலே தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னென்றால், உங்களுக்கு தெரியும், உள்நாட்டிலே மிக பெரும் ஒரு யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்திலே பல மக்கள் பல இடர்களை சந்தித்தாலும் உணவுக்கு கூட அப்பொழுது பல மக்கள் தவித்தார்கள். அந்த காலத்திலே யுத்த காலத்திலே பல மக்கள் கொடிகாமத்திலும் சரி, சாவச்சேரி சரி, எழுதுமட்டுவாள் சரி, பல சரி, அங்கே வந்து சில மக்கள் அதாவது துவிச்சக்கர வண்டியில் தான் வருவார்கள். வந்து இங்கிருந்து மட்டைகள், விறகுகள், சில தேங்காய்கள் என்பனவெல்லாம் கட்டி கொண்டு போய், அதாவது இங்குள்ள மக்களிடமிருந்து வாங்கி கொண்டு போய் விற்பனை செய்து அதன் மூலம் வருகின்ற வருவாயை கொண்டு கூட பல காலங்களிலே தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு சென்ற வரலாற்றை ஆரம்ப காலத்தில் இருந்த மக்களை கேட்டால் நீங்கள் தெரியும், அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கே வந்து சைக்கிளோடி வந்து அந்த தேங்காய்கள், விறகுகள், பல பொருட்கள், அதாவது பலாப்பழமோ இன்னும் மாம்பழமோ இன்னும் எல்லாம் கட்டி கொண்டு போய் விற்று தங்களுடைய குடும்பங்களை எப்படி காப்பாற்றினார்கள் என்பதை அன்று அந்த கஷ்டத்தை அனுபவித்தவர்களை கேட்டால் அதனுடைய அந்த நிலைமையை அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். அது தமிழர்கள் என்றுமே மறக்க முடியாத ஒரு சம்பவம். ஆகையினால் இந்த ஊர்களெல்லாம் அன்று மக்களுக்கு உணவு வழங்கிய மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் என்பதை விட இங்குள்ள மக்கள் கூட அன்பாகவும் பண்பாகவும் பழகுகின்ற ஒரு மக்களாக அன்று இருந்தார்கள். அதையும் தமிழர்கள் என்றுமே மறக்க மாட்டார்கள். இதை விட நான் முகமாலையை பற்றியும் சொல்லணும். அதாவது இலங்கையின் வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் பிரிவில் அமைந்திருக்கின்ற ஒரு இடம். யாழ்ப்பாண நகரிலிருந்து A9 நெடுஞ்சாலை வழியாக சுமார் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் அந்த முகமாலை இருக்கின்றது. முகமாலையை பொறுத்த வரைக்கும் முகமாலை அம்பலவாணர் அம்மன் கோயில் இருக்கிறது. அதாவது முகமாலை அம்பலவாணர் அம்மன் கோயில் இருக்கிறது. ஆரோக்கிய அன்னை ஆலயம் இருக்கிறது, அதாவது கிறிஸ்தவ ஆலயம். முகமாலை ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை இருக்கிறது, சிறப்பு வாய்ந்த ஒரு பாடசாலை. அதாவது இதை விட முகமாலையை பற்றி உங்களுக்கு சொல்லணுமெண்டா, யுத்த காலத்திலே மிகவும் பேசப்பட்ட ஒரு இடம்தான் இந்த முகமாலை. அதாவது கைதிகள் யுத்தத்திலே பிடிபட்ட கைதிகள் எல்லாம் பரிமாறப்பட்ட ஒரு இடமாகவும், மக்கள் போக்குவரத்தின் போது இடைநிறுத்தி அவர்களை சோதனை செய்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாகவும் இந்த முகமாலை இருந்ததென்றால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இதை விட அங்காலே இருக்கின்ற இத்தாவில் என்ற ஒன்று உங்களுக்கு அந்த மிக பெரும் ஒரு தரையிறக்கம் நடைபெற்ற ஒரு நினைவு உங்களுக்கு வரும் என்று நினைக்கிறேன். அது தமிழர்களும் சரி, தமிழர்களினால் என்றுமே மறக்க முடியாத ஒரு இடமாக இந்த இத்தாவில் இன்றும் மிக கம்பீரமாக எழுந்து நிற்கின்றது. இதை விட எங்களுடைய அந்த பயணம் முடிவடைகின்ற பளையை பற்றியும் சொல்லணும். இலங்கையின் வடக்கே கிளிநொச்சி மாவட்டத்திலே மூவலந்தீவின் கரையோரத்திலே அமைந்துள்ள ஒரு சிறிய ஊர் தான் இந்த பளையின் சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் தான். பச்சிலைப்பள்ளி பிரதேச பிரிவில் தான் இது அமைந்திருக்கிறது. இந்த ஊருக்குள்ளேயே பெரிய பளை, அல்லிப்பளை, புலோப்பளை, தம்பகாமம், வண்ணாங்கேணி, முள்ளியடி, கச்சாரவழி, அரசர்கேணி, செந்தில் நகர், இத்தாவில், வேம்புடுகேணி, தர்மங்கேணி, சோரன்பற்று, மாசார் போன்ற பல ஊர்களை தன்னுள்ளே அடக்கி இருக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த சிறிய ஊர் தான் இந்த பளை. அதை விட உங்களுக்கு சிறப்பாக நான் சொல்லணும் என்னென்னா, பளை என்று ஏன் பெயர் வந்தது, இதை நீங்கள் அறியத்தான் வேண்டும். அதாவது பழமையான ஊர், தொடர்ச்சியாக மக்கள் வாழ்ந்த ஊர், பின்னர் பழையானது. அதாவது பழமை வாய்ந்த ஒரு ஊர், தொடர்ச்சியாக மக்கள் வாழ்ந்த ஒரு ஊர் காரணமாக அது பழையானது. பழமை பளை காரணமாகத்தான் பளை என்று கூட பெயர் வந்ததாக இங்குள்ள கிராமவாசிகள் சொல்கின்றார்கள். எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டு போகும் பொழுது உள்நாட்டிலே நடைபெற்ற யுத்தத்தின் காரணமாக இடப்பெயர்வுகள் நடைபெற்றது, சொத்தழிவுகள் ஏற்பட்டது. அதாவது இங்குள்ள மரங்கள் கூட பல அழிவுகளை சந்தித்தது இப்பொழுது நீங்கள் பார்த்தால் தெரியும். இதை விட மக்கள் இடம்பெயர்ந்து போனாலும் திரும்ப வந்து மீள்குடியேறி பல சிரமங்களுக்கு மத்தியில் தங்களால் இயன்றளவு முயற்சியை செய்து இன்று மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர்களாக நான் சொல்லுகின்ற சகல ஊர்களும் பசுமை நிறைந்த ஊர்களாக மிளிர்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். இதுக்கு காரணம் அங்குள்ள மக்களும் இதை விட இங்கிருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற மக்களின் உதவியின் காரணமாக இன்று அந்த ஊர்களெல்லாம் மிகவும் பசுமையான ஊர்களாக, செழிப்பு வாய்ந்த ஊர்களாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை விட யுத்த காலத்திலே புதைக்கப்பட்ட பல கண்ணி வடிகள் பல இடங்களிலே இன்னும் அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில இடங்களிலே முழுமையாக அகற்றினாலும் இன்னும் முழுமையாக அதன் பணிகள் நிறைவடையவில்லை. அதன் காரணமாக அதன் பணியாளர்கள் இப்பொழுதும் அதற்கான பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே நாங்கள் ஒரு எச்சரிக்கையும் உங்களுக்கு விட வேண்டும். அதாவது கண்ணி வெடிகள் முழுமையாக அகற்றப்படாத நிலையில் மிகவும் அவதானமாக அந்த இடங்களுக்கு செல்பவர்கள் செல்லுமாறும் பெறுமதி வாய்ந்த உங்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். நல்லதுறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியினூடே உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் புதிதாக எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருபவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பார்ந்த கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதன் மூலமே நாங்கள் உங்களுடைய கரங்களை பற்றி கொண்டு முன்னேறி செல்லலாம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.